ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை பொறுத்தவரை தலைமறைவாக இருக்கிற சம்போ செந்திலையும் மொட்டை கிருஷ்ணனையும் கைது செய்யவில்லை. அதற்கு காவல்துறையுடைய பதில் என்ன அப்படின்னு இருந்துச்சுன்னா, கூலிப்படை கொலையில முதன் முதலா வந்து மிகப்பெரிய விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட வழக்கு அப்படின்னு சொன்னா அது ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கு. சம்பவ செந்திலும் மொட்டை கிருஷ்ணனும் தலைமறைவா இருக்கிறது ஒரு பின்னடைவு.
அப்ப ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல சென்னை கமிஷனர் அருண் ஐபிஎஸ் தோத்துட்டாரா?
இந்த 27 பேரை கைது செய்யும் பொழுது நேராய் பார்த்த சாட்சியின் முன்னிலையில வந்து எதிரிகளை ஆஜர் பண்ணி ஐடென்டிபிகேஷன் பரேடு நடத்தப்படவில்லை.
அப்ப அது போலீஸோட தோல்வி. போலீஸ் வாண்டடா யாரையோ காப்பாற்றுவதற்காக இந்த பரேடு நடத்தப்படவில்லைங்கிறது உண்மையா? சிபிஐக்கு ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை வழக்கு போயிருச்சு. அப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் சிக்குவார்களா?
சில பேருக்கு வந்து அடிவயிற்றில் கலக்கம் ஏற்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. யார் அந்த சிலருங்கிறத
இருக்கு. திமுகவுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி பின்னாடி இருக்காரா அப்படிங்கிற கேள்வி இயல்பா இருக்கு இந்த இடத்துல.
உங்க சேனல்ல வந்து இவ்வளவு அழுத்தமா வந்து ஒரு கருத்தை பதிவு செய்ததுக்கு நன்றி.
இல்லையா?
மக்கள் கேட்கிறார்கள், பார்க்கிறார்கள்.
எஸ், ஆம்ஸ்ட்ராங் எஸ்
எனவே வந்து நீங்களும் நானும் வந்து
வயிறு கலக்குன்னு சொன்னீங்களா ஒரு அரசியல்வாதிக்கு, அவரு ஆளுங்கட்சிக்குள்ள இருப்பவர்களா அல்லது எதிர்கட்சியில இருப்பவர்களா அல்லது ஆளுங்கட்சிக்கு வெளியில இருந்து ஆதரவு தெரிவிப்பவரா?
<laughs> நலன்.
சிபிஐ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல ஜெயிச்சிருச்சுன்னா அருண் தோத்துட்டாருன்னு தானே அர்த்தம். ஆனா ஒரு போலீஸ் ஆபீசரா தனக்குள்ள ஒரு ஈகோ இருக்கும்ல, அந்த ஈகோவுக்கு அருண் ஐபிஎஸ் என்ன பதில் சொல்லுவாரு தன்னுடைய வாழ்நாள்ல?
இன்றைய அரசியல் சூழ்நிலையும் அதிகார சூழ்நிலையும் எப்படி இருக்கிறது, அதுக்கு மேல அவரால் பிளே பண்ண முடியாது.
அரசியல் அழுத்தங்கள் காரணமா? ஆம்ஸ்ட்ராங்க கொன்னது இவர் தான் அவர் தான் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒரு புரிதலோட இருக்காங்கல்ல. ஆம்ஸ்ட்ராங்களுடைய மனைவிக்கு தெரியுமா இன்னார் தான் நம்மளுடைய கணவரை திட்டம் போட்டு கொன்னாங்க, அவருடைய ஆதரவாளர் அத்தனை பேருக்கு தெரியும் யாரு நம்பர் 1 குற்றவாளி.
அவங்க ஆதரவாளர்கள் அத்தனை பேருக்குமே தெரியும். உங்ககிட்ட கூட சொல்லிட்டாங்களே.
ஏங்கிட்ட ஒருவேளை முதலமைச்சர் வேட்பாளரே அந்த இடத்துல போட்டிட்டா அவரே தோற்க இருக்கக்கூடிய சக்தியா ஆம்ஸ்ட்ராங் இருக்காரு அப்படிங்கிறதுலாம் காரணமா? எது காரணம்?
நீங்க இப்ப கேட்டிருக்கிறது வந்து மில்லியன் டாலர் கொஸ்டின். பல்வேறு பெரிய ஊடகங்கள்ல பயணம் பண்ண உங்களை போன்ற ஆட்களை சமாளிப்பதற்கு அளவுக்கு எங்களுக்கு திறமை இருக்கிறதுங்க நாங்க ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்கு. இதுக்கு மேல விளக்கமா சொல்லணும்னா நீங்க தனியாக வாங்க சொல்றேன்.
ஜோ எழுதிய never forget how much I love you என்ற நூலின் தமிழாக்கம் அருள்வள்ளன் அரசு. நான் உன்னை எவ்வளவு நேசிக்கிறேன் என்பதை ஒருபோதும் மறந்துவிடாதே. நூல்கள் இப்போது விற்பனைக்கு. ஃபர்ஸ்ட் புக் லான்ச் சலுகையாக ஒரு புத்தகம் ரூபாய் 100 மட்டுமே.
பகுஜன் சமாஜ் கட்சியோட முன்னாள் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கோடைய கொலை வழக்கு ஒரு வழியா இப்ப சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு. அப்படின்னா தமிழ்நாடு போலீஸும் சிபிசிஐடியும் தோல்வி அடைஞ்சிருச்சு, எப்படிதான் பார்க்கணுமா?
சென்னை கமிஷனர் திரு அருண் அவர்களுடைய விசாரணை. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை பொறுத்தவரை சென்னை கமிஷனர் திரு அருண் அவர்கள் வந்து புதிதாய் வந்து பணி அமர்த்தப்பட்டார். இதுக்கு முன்னாடி இருந்த கமிஷனர் வந்து மாற்றப்பட்டு அவர் வந்து இந்த லோக்கல் லாங்குவேஜ் தெரியல அல்லது லோக்கல் ரவுடிஸில் வந்து ரவுடிஸுடைய கெப்பாசிட்டி புரியலங்கிறதுனால ஒரு கமிஷனரவே வந்து மாற்றி அமைத்து ஒரு புதிய
ரவுடிகளுக்கு புரிகிற மொழியில பேசக்கூடிய காவல்துறை அதிகாரி இல்லை, அதனால அருண் ஐபிஎஸ் கொண்டு வரப்பட்டார். கரெக்டா?
ரவுடிகளுக்கு எந்த மொழியில் புரியுமோ அந்த மொழியில் பேசப்படும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட திருவேங்கடம்
அப்ப ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல சென்னை கமிஷனர் அருண் ஐபிஎஸ் தோத்துட்டாரா?
இல்லை, அருண் ஐபிஎஸ் உடைய விசாரணை வந்து அனைத்து தரப்பினராலும் பாராட்டப்பட்டது. அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு டெம்பரவரி சார்ஜ் ஷீட்டே போட்டார். ஆனால் மனுதாரர் தரப்பிலிருந்து ஒரு 3-4 கேள்விகள் தொடர்ந்து எழுப்பப்பட்டது. தலைமறைவாக இருக்கிற சம்போ செந்திலையும் மொட்டை கிருஷ்ணனையும் கைது செய்யவில்லை. அதற்கு காவல்துறையுடைய பதில் என்ன அப்படின்னு இருந்துச்சுன்னா, அவங்க வந்து ஸ்டேட்டை விட்டு மட்டும் இல்லை, கண்ட்ரியை விட்டே போயிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து நேபாளில் இருக்கிறதா சொன்னாங்க, தாய்லாந்தில் இருக்கிறதா சொன்னாங்க. அதன் பிறகு எந்த நாட்டில் இருக்கிறாங்கன்னு இன்னும் வந்து இன்ஃபர்மேஷன் தெரியல அப்படின்னு காவல்துறை சொன்ன பதிலை அந்த மனுதாரர், அதாவது ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி, ஆம்ஸ்ட்ராங்குடைய சகோதரர்கள் ஏற்கவில்லை. அதன் அடிப்படையில் தான் அவங்க ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க. அதில் வந்து இப்போ சம்பவ செந்திலையும் இப்போ இந்த வழக்கு போயிட்டு இருக்கிற விதம் சரி, அப்படி தான் நம்ம இதை காவல்துறை மாநில.
ஆம்ஸ்ட்ராங்கோடைய கொலை வழக்கு போயிட்டு இருக்கக்கூடிய விதம் சரி, ஆனா இந்த வழக்குல கையில் எடுத்த அருண் ஐபிஎஸ் தோத்துட்டார்.
ஆமாம், நோ, அருண் ஐபிஎஸ் தோக்கல.
ஏன்னா சம்பவ செந்தில கைது பண்ண முடியல.
இல்லை, இதில் வந்து டெக்னிக்கலாக நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும் மிஸ் மலர்.
இப்ப சிபிஐல கொடுத்துருக்காங்க. இப்ப சிபிஐ ஜெயிச்சிடுமா அந்த வழக்குல? சிபிஐ சம்பவ செந்தில அரெஸ்ட் பண்ணிடுவாங்களா?
கண்டிப்பாக ஜெயிக்கும். இல்லை, சிபிஐ ஜெயிக்கும். அருணாலை வந்து ரீச் பண்ண முடியாததுக்கு ஒரு காரணம் இருக்குது.
என்ன காரணம்
அது காரணம் வந்து எக்ஸ்ட்ரடிஷன் ட்ரீட்டி அப்படின்னு ஒன்று இருக்குது.
அப்படின்னா சார்?
எக்ஸ்ட்ரடிஷன் ட்ரீட்டினா வெளிநாட்டு இருக்கிற குற்றவாளிகளை அவங்கள அந்த நாட்டிலே போய் கைது செய்து கொண்டு வரக்கூடிய அதிகாரம் வந்து மத்திய அரசுகிட்ட இருக்கு.
ஆனா தமிழ்நாடு போலீஸாலையும் அது முடியுமே, அருண் ஐபிஎஸ் ஆலையும் முடியுமே. ஆனா ஏன் அதை பண்ணல?
இல்லை, இவங்க வந்து தமிழ்நாடு காவல்துறையிலிருந்து அதை வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சப்மிட் பண்ணும்போது அந்த எக்ஸ்ட்ரடிஷன் ட்ரீட்டி வந்து அவ்வளோ ஈஸியாக அவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு நமக்கு தகவல் வருது. ஆனால் மனுதாரரை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ரடிஷன் ட்ரீட்டி இருந்தால் தான் அந்த தலைமறைவாக இருக்கிற சம்பவம் செந்தில், மொட்டை கிருஷ்ணன் ரெண்டு பேரையுமே கைது செய்ய முடியும். அவங்க ரெண்டு பேரும் கைது செய்து வந்தால்தான் அவங்களுக்கு பின்னாடியாக இருந்த இதுக்கு இவ்வளோ பெரிய ஃபினான்ஸை வந்து பண்ணினது யாரு அப்படிங்கிற ஆம்ஸ்ட்ராங்கை கொள்வதற்கு.
ஆம்ஸ்ட்ராங்கை கொல்வதற்கு சம்பவ செந்தில் மொட்டை கிருஷ்ணன் தான் காரணம் அப்படின்னா இந்த கொலை வழக்குல யாரு பினான்சியலா சப்போர்ட் பண்ணது அப்படிங்கிற கேள்வி.
ஆமாம், இவ்வளோ இது அந்த கேள்விக்கு பதில் வந்து இந்த சம்பவம் செந்திலும் மொட்டை கிருஷ்ணனும் வந்து கைது செய்தால்தான் வந்து அதுக்கு பின்னாடி இருக்கிற மிகப்பெரிய கேள்விக்குறிக்கு பதில் கிடைக்கும்.
இந்த கேள்விக்கு பின்னாடி இருக்கக்கூடியவர்கள் அரசியல்வாதிகளா?
சென்னையை பூர்வீகமாக கொண்ட அரசியல்வாதிகள் மீது அவர்களுக்கு சந்தேகம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த அரசியல்வாதிகளை லைம் லைட்டு கொண்டு வரணும்னு மனுதாரர் வகையில் வந்து வீரமணி, அதாவது இமானுவேல் அப்படின்னு ஒரு பிரதர் இருக்கார். Emmanuel is another brother of Armstrong. அந்த இப்போ வந்து வீரமணி அப்படின்னு ஒரு பிரதரும் இமானுவேல்னு இன்னொரு பிரதர் இருக்காங்க. வீரமணி சம்பவம் நடக்கிற பொழுது அந்த சம்பவத்திலிருந்து வெட்டுப்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில் அவர் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவர் வந்து மீண்டு வந்தார். இப்போ இமானுவேல் வந்து ஹைகோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாரு. அந்த பெட்டிஷனில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த 27 பேரை கைது செய்யும் பொழுது ஒரே ஒரு லேக்குனா, அதுதான் டெக்னிக்கல் லேக்குனா, அதை நான் ஒத்துக்கிறேன். காவல்துறை சைட்லேருந்து நேராய் பார்த்த சாட்சியின் முன்னிலையில் வந்து எதிரிகளை ஆஜர் பண்ணி ஐடென்டிஃபிகேஷன் பரேடு நடத்தப்படவில்லை.
அப்ப அது போலீஸோட தோல்வி. போலீஸ் வாண்டடா யாரையோ காப்பாற்றுவதற்காக இந்த பரேடு நடத்தப்படவில்லைங்கிறது உண்மையா?
இல்லை, நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாகவே வந்து தோல்வி வெற்றி அப்படி அப்படி
நான் இது எனக்காக கேட்கல, மக்களுக்காக கேட்கிறேன். ஆம்ஸ்ட்ராங்க பிடிச்ச மக்களுக்காக கேட்கிறேன்.
மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டியதுன்னா, எவ்வளோ பெரிய விசாரணைகளில் வந்து ஓரிரு சந்தர்ப்பங்களில் ஒரு பாயிண்ட் வந்து டெக்னிக்கல் பாயிண்ட் விட்டு போயிருக்கு.
அப்ப ஆம்ஸ்ட்ராங்கை கொல்வதற்கு சம்பவ செந்திலுக்கு மொட்டை கிருஷ்ணனுக்கு பணம் கொடுத்த அந்த பைனான்சியர்கள் ரெண்டு அரசியல்வாதிகள் பின்னாடி இருக்கிறதுனால தான் அந்த பரேடு நடத்தப்படலை.
இந்த ஃபினான்சியரை கண்டுபிடிக்கணும்.
கரெக்டா? இந்த 24 குற்றவாளிகளை வீரமணி முன்னாடி ஆஜர் பண்ணி அந்த பரேடு நடத்தப்படாமல் போனதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், அவருடைய அழுத்தம், அவர்களுடைய அந்த டிமாண்ட் காரணமாக தான் அந்த பரேடு நடத்தப்படலை. கரெக்டு அப்படியா?
இந்தியா இல்லை, உங்கள் சேனலில் வந்து இவ்வளவு அழுத்தமாக வந்து ஒரு கருத்தை பதிவு செய்ததுக்கு நன்றி. நான் சொல்கிற என் போலீஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து இந்த ஐடென்டிஃபிகேஷன் பரேடு நடத்தப்படவில்லை. அப்படி நடத்தப்பட்டிருந்தால் இன்னும் வந்து சில குற்றவாளிகள் பற்றி தெரிந்திருக்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வி. இன்னொரு விஷயம், இந்த இமானுவேல் என்ன சொல்கிறாரு உயர்நீதிமன்றத்தில், திரு வேல்முருகன், என்னங்கம்மா, மரியாதைக்குரிய நீதிபதி திரு வேல்முருகன் முன்னிலையில் வந்து அவர் மனு கொடுக்குறாரு. மனு கொடுக்கும்போது என்னுடைய அண்ணனுடைய கொலைக்கு வந்து யாரெல்லாம் வந்து ஆயுதங்களை சப்ளை பண்ணாரு, ஆயுதங்களை சப்ளை பண்ணியிருக்காங்க, துப்பாக்கிகள், வெடிகுண்டுகள் மற்றும் அருவா போன்றவையெல்லாம் வந்து தூத்துக்குடியிலிருந்தும் திருநெல்வேலியிலிருந்தும் கூலிப்படைகள் இருந்து கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அப்போ இவ்வளவும் கொடுத்து அனுப்பிச்சவங்க எத்தனை பேர் இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து வெளிக்கொண்டு வரவில்லை. அப்படிங்கிறது வந்து இந்த கூலிப்படை கொலையில் முதன் முதலாக வந்து மிகப்பெரிய விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட வழக்கு அப்படின்னு சொன்னால் அது ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கு. It's a landmark. அதில் 27 பேர் வரைக்கும் பயணம் பண்ணிட்டு இதில் வந்து சம்பவ செந்திலும் மொட்டை கிருஷ்ணனும் தலைமறைவாக இருக்கிறது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பின்னடைவு.
இல்லை, இப்போ என்னென்ன அப்படின்னா, அருண் ஐபிஎஸ் வந்து ரொம்ப சூப்பராக ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வந்து ஹேண்டில் பண்ணாரு அப்படின்னு நீங்கள் நிறைய முறை அவருக்கு சல்யூட் பண்ணியிருக்கீங்க.
நான் பண்ணியிருக்கேன், அது உண்மை.
ஆனா இந்த ஒரு விஷயத்தில் எஸ் நிறைய முறை பாராட்டியிருக்கீங்க.
அவரை பாராட்டியிருக்கேன். இப்போ நான் சொல்கிறேன், இந்த வழக்கில் விட்டு போன சங்கதிகளை வந்து
ஆம்ஸ்ட்ராங் வழக்குல எதெல்லாம் ஓட்டையா இருந்திருக்குன்னு சொல்லுங்க பாப்போம்.
இல்லை, யார் இப்போ ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் தலைமறைவாக இருக்கிற வெளிநாட்டுக்கு சென்ற குற்றவாளிகளை விரைவாக சென்று எக்ஸ்ட்ரடிஷன் ட்ரீட்டி அப்படிங்கிற ஒரு ஆர்டரை வந்து இந்திய அரசாங்கத்திடம் வந்து கேட்டு பெற்று அவர்களை சென்று அடைந்திருக்க வேண்டும்.
போலீஸ் கோட்டை விட்ட தருணங்கள். அப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அழுத்தம் கொடுத்துருக்கணும். அப்ப திமுக அழுத்தம் கொடுக்கல அப்படின்னா திமுகவுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி பின்னாடி இருக்காரா அப்படிங்கிற கேள்வி இயல்பா இருக்கு இந்த இடத்துல.
இல்லை, உங்களுக்கு ஊடகவியலாளருக்கு அப்படி ஒரு கேள்வி இருப்பதில் நியாயம் இருக்குது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இவர்கள் அதற்கான மனுவை அனுப்பி அங்கிருந்து அது அது நடைமுறைக்கு கொண்டு வரப்படவில்லை என்று எனக்கு தகவல்கள் இருக்கிறது.
இந்த கேள்வியை நான் வைக்கல. ஆம்ஸ்ட்ராங் இடத்துல இப்ப இருக்காரு இல்லையா?
மக்கள் கேட்கிறார்கள், மக்கள் கேட்கிறார்கள், பார்க்கிறார்கள்.
எஸ், ஆம்ஸ்ட்ராங். எஸ்,
எனவே வந்து நீங்களும் நானும் வந்து பொறுப்பான முறையில் பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்கு.
ஆமா. இல்ல, அதாவது இப்ப திமுகவுக்கு பின்னாடி திமுக ஆதரிக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவர் பின்னாடி இருக்காருங்கிற குற்றச்சாட்டை நான் வைக்கல. ஆம்ஸ்ட்ராங் இடத்துல இப்போ ஒரு தலைவர் இருக்கார்ல, பிஎஸ்பி ஆனந்த், அவர் முன் வச்சாரு. யாரை முன் வச்சாரு? காங்கிரஸ் கட்சியோட தலைவர், தமிழ்நாடு மாநில தலைவர் இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை தான் பின்னாடி இருக்காருன்னு பட்டவர்த்தனமா ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்டாவே கொடுத்தார்.
இல்லை இல்லை, ஆனந்தை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு கற்றறிந்த வழக்குரைஞராக இருந்த போதிலும் அதில் வந்து என்ன மாதிரியான லீடிங், என்ன what is the part played by Selva Perunthagai அப்படிங்கிறத வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணாமல், ஒரு மாநில தலைவராக இருந்த போதிலும் அவர் மேலே எங்களுக்கு சந்தேகம் இருக்குதுங்கிறத மட்டும் சொன்னாங்க. சில எழுத்து மூலமான தகவல்களை வந்து கமிஷனரை பார்த்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு நம்ம கூட ஊடகத்தில் பேசியிருந்தோம், சொல்லியிருந்தோம்.
இல்ல, என்னோட இன்டர்வியூல ஆனந்த் வந்து செல்வ பெருந்தகை மீது நடவடிக்கை எடுக்கணும், அவரை கூப்பிட்டு விசாரிக்கணும்னு நான் மனு கொடுத்தேன் அப்படின்னு ஆனந்த் என்னோட இன்டர்வியூல என்கிட்ட சொன்னார்.
பொதுவாக ஒரு வழக்கில் வந்து பொதுமக்கள் வந்து தகவல்களை தருகிற போது தகவல்களை கொடுப்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது, எனக்கும் அதிகாரம் இருக்கிறது, பொதுமக்களுக்கும் அதிகாரம் இருக்கிறது. ஆனால் அந்த தகவலுடைய உண்மைத்தன்மையை அறிய வேண்டிய இடத்துல இருப்பவர்கள் காவல்துறை சேர்ந்தவர்கள். அந்த தகவல்கள் ஒருவேளை உண்மைத்தன்மையை உள்ளதாக இருந்திருக்குமானால் அருண் அதை விளக்கியிருக்க மாட்டார். இல்லை,
அருண் ஐபிஎஸ் பொறுத்த வரைக்கும் மிக நேர்மையான அதிகாரின்னு பலமுறை சொல்லிட்டீங்க. ஆம்ஸ்ட்ராங் கேஸை ரொம்ப அழகா ஹேண்டில் பண்ணாருன்னு சொல்லிட்டீங்க. ஆனா இந்த இவர்கள் சம்பவ செந்திலுக்கெல்லாம் ஃபைனான்ஸ் பண்ணக்கூடிய அந்த அரசியல்வாதிகள் ஒருத்தர் இல்ல சில பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டீங்க. ஆனா அந்த அரசியல்வாதிகள் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல விசாரணை வளையத்துக்குள்ளேயே வரல அப்படின்னா அப்ப அருண் ஐபிஎஸ் அந்த இடத்துல தோத்து போனாரா அல்லது தயங்கி நின்னாரா?
அங்கதான் இல்லை, அங்கதான் நீதி இல்லை, அந்த இடத்துல தான் வந்து நீதி அரசர் வந்து திரு வேல்முருகன் அவர்கள், வேல்முருகன் சரியா பிளே பண்ணிட்டாரு.
அவருக்கு அரசியல் கட்சிகளுடைய அழுத்தம் கொடுக்கப்பட்டதா? வேல்முருகன் என்ன எப்படி
என்ன பிளே அது வந்து அந்த இந்த வழக்கினுடைய முழு கதையுமே வந்து உள்வாங்கின பிறகு இப்போ வந்து எக்ஸ்ட்ரடிஷன் ட்ரீட்டி எடுத்துட்டு இவங்க ரெண்டு பேரும் கைது செய்யப்பட வேண்டும் என்றால் இது வந்து தமிழ்நாடு அரசு அந்த இடத்துக்கு போய் ரீச் ஆக முடியல, எனவே சிபிஐக்கு அனுப்புவது தான் சரி என்று முடிவெடுத்தார். இதுக்கு முன்பு மாயாவதி தமிழ்நாட்டுக்கு வந்த பொழுதே மாயாவதி என்ன சொன்னாங்கன்னா, இதில் வந்து முழு விசாரணை வந்து சரியான முறையில் வந்து முழுமை பெறவில்லை என்றால், இப்போ அரசு பண்ணவே அரசே அப்படி சொல்லல, இது வந்து எட்ட வேண்டிய இலக்கை எட்டி உண்மை குற்றவாளிகள் அத்தனை பேரும் கைது செய்யப்படவில்லை என்றால் நாங்கள் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றுவோம் என்று மாயாவதி கொடுத்த உறுதிமொழி இன்றைக்கு வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டு விட்டது.
இப்ப சிபிஐக்கு ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை வழக்கு போயிருச்சு. அப்ப தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் சிக்குவார்களா?
சில பேருக்கு வந்து அடிவயத்தில் கலக்கம் ஏற்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. யார் அந்த சிலருங்கிறத நம்ம தனியாக பேசிக்குவோம், ஊடகத்தில் சொல்ல முடியாது.
கட்சியில இருக்கு
ஊர்ஜிதமான தகவல்களை மட்டும்தான் ஊடகத்தில் சொல்ல முடியும்.
அந்த வயிறு கலக்குன்னு சொன்னீங்களா ஒரு அரசியல்வாதிக்கு, அவரு ஆளுங்கட்சிக்குள்ள இருப்பவர்களா அல்லது எதிர்கட்சியில இருப்பவர்களா அல்லது ஆளுங்கட்சிக்கு வெளியில இருந்து ஆதரவு தெரிவிப்பவரா?
ஓ, நலன் நம்ம வந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை மக்களுக்கு கொடுப்போம்.
சரி, ஓகே, சரி.
ஆக உங்களுக்கு தெரியும் அவங்க அந்த அடிவைத்தை கலக்கி கொண்டிருக்கிற இரண்டு அரசியல்வாதிகள் யார் என்று உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், ஊடகத்துக்கும் தெரியும்.
இப்ப இரண்டு அரசியல்வாதிகளும் சம்பந்தப்பட்டிருக்காங்க ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல.
ஊடகத்தை ஆமாம், இல்லை ஊடகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்குமே தெரியும்.
ஆனா அருண் ஐபிஎஸ் எப்படி அந்த ரெண்டு அரசியல்வாதி விட்டு வச்சாரு?
நம்ம சொல்லித்தான் நம்ம ஊடகத்தில் வந்து சரியான ஊர்ஜிதம் இல்லாத தகவல் இல்லை.
அருண் ஐபிஎஸ் வந்து சென்னை மாநகரத்தோட கமிஷனரா பொறுப்பு இருக்கும்போது மாநகர காவல் படத்துல விஜயகாந்த் பார்க்கிற மாதிரி தான் நான் அருண் ஐபிஎஸ் பார்த்தேன். அப்படி இருந்துமே எப்படி இந்த ரெண்டு அரசியல்வாதிகளை ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல அருண் ஐபிஎஸ் விட்டு வச்சாரு அப்படிங்கிற கேள்வி எனக்கு இருக்கு.
இல்லை, இப்போ நான் சொல்றேன், நான் தீண்டு சொல்கிறேன், ஊர்ஜிதப்படுத்த வேண்டும், ஊர்ஜிதப்படுத்த வேண்டும்.
இல்ல, விசாரணைக்கே கூப்பிடலையே,
இல்லை தகவல்கள், சில தகவல்கள் ஆயிரம் இருக்கலாம், அது ஊர்ஜிதப்படுத்தும் போது, அதாவது நான் வந்து சென்னையில் எவ்வளோ பெரிய வழக்காக இருந்தாலும் விசாரித்து முடித்த ஒரு அதிகாரி என்பது உங்களுக்கு தெரியும்.
கூப்பிட்டு விசாரணை கூட நடத்தலைங்கிற ஒரு வருத்தம் இருந்தது.
அப்போ வந்து எங்ககிட்ட வந்து ஒரு வழக்கு சம்மந்தமாக, அது பிரசித்தி பெற்ற வழக்கு, இது போன்ற சிறப்பு வழக்குகள்லாம் விசாரணைக்கு வருகிற பொழுது ஆயிரக்கணக்கான தகவல்கள் எங்களுக்கு வரும். அந்த தகவல்களுடைய உண்மைத்தன்மையை கண்டறிந்து எவையெல்லாம் வந்து சாட்சி சம்பந்தத்தோடு வந்து ஏற்புடையதாக இருக்கிறதோ அதை மட்டும்தான் நாங்கள் பொருத்துவோம். ஆக ஏற்புடைய தகவல்களோடு சேர்த்து ஆனந்த் வந்து அருணிடம் கொடுக்கவில்லை என்று நான் கருதுகிறேன்.
நீங்க முன்னாள் காவல்துறை அதிகாரி, உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். தமிழக போலீஸ் அல்லது சென்னை போலீஸ் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல எந்த இடத்துல கோட்டை விட்டாங்கன்னு சொல்ல முடியுமா?
கோட்டை விட்டது அப்படின்னு நீங்கள் வந்து
இந்த கேஸ்ல இருக்கக்கூடிய ஓட்டைகளை பத்தி சொல்லுங்க.
இந்த ஆயுதங்களை வந்து இத்தனை ஆயுதங்களை சுமந்து வந்தார்களே, அது வந்து இந்த ஆயுதங்களை எல்லாம் சப்ளை பண்ண ஒருத்தர் இருப்பான் இல்லையா? எதற்காக வந்து இந்த ஆயுதங்கள்லாம் வந்து சப்ளை பண்ணப்பட்டது? அந்த ஏஜென்சிகளை அத்தனை பேரையுமே வந்து அந்நியர்த்து பண்ணியிருந்தா தான் இந்த கூலிப்படையுடைய அட்டகாசத்தை, இல்லைன்னா இன்னைக்கு போய் ஆடுதுறையில் வந்து mk stalin வீட்டில் குண்டு தூக்கி போடுற அளவுக்கு இந்த நாட்டில் தைரியம் வரும் அப்படின்னு சொன்னால், இவர்களை வந்து அந்நியர்த்து பண்ணாமல் இருக்கிறதுனால தான் இது போன்ற தொடர் நிகழ்வுகள் நடக்கிறது என்பதை உங்களுக்கு புரியுதா இல்லையா?
இப்ப சிபிஐக்கு கேஸ் மாறி இருக்கு. 6 மாசத்துக்குள்ள குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. முடியும்னு நினைக்கிறீங்களா? அல்லது அரசியல்வாதிகள் காப்பாற்றப்படுவார்களா?
சிபிஐ அதிகாரிகளுக்கு தேவையான தரவுகளை தமிழக அரசு, தமிழக காவல்துறை கொடுத்து அவர்களோடு ஒத்துழைப்பார்களானால், ஏன்னா ஹிஸ்ட்ரி ஆஃப் the case வந்து to be studied properly by the CBI. CBI வந்து newly assumed officers will take, going to take. இப்போ நமக்கு வந்து இதை வந்து ஒரு பொன்னை பாலுடைய ரோல் என்ன, திருவேங்கடம் ரோல் என்ன, அருள் ரோலு வந்து இங்கே நம்ம வந்து அத்தனை பேருடைய ரோலும் வந்து நம்ம ஒவ்வொன்றும் வந்து ஸ்டடி பண்ணோம். 27 ரோலு நம்ம ஸ்டடி பண்ணி இதில் 2 ரோல் வந்து மிஸ் ஆகிருக்கு. இவங்களுக்கு வந்து சப்ளை பண்ண ஆயுதம் சப்ளை செய்தவர்கள், பணம் சப்ளை செய்தவர்கள், இந்த இடத்துல ஒரு மிஸ்ஸிங் பாயிண்ட் இருக்குதுன்னு நம்ம 2 பேருக்குமே தெரியும்.
பணம்.
இது இந்த நாட்டு மக்கள் அனைவருக்கும் தெரியும், காவல்துறைக்கும் தெரியும்.
அப்ப ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை பொறுத்த வரைக்கும் அருண் ஐபிஎஸ் அவர்களுடைய என்கவுண்டர் அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு, முடிவுக்கு வந்துருச்சு, அவ்வளவுதான். அப்படிதானே?
இல்லை, அருண் ஐபிஎஸ் வந்து அது வந்து டெம்பரவரி சார்ஜ் ஷீட்டை தான் போட்டிருந்தாரு. அவங்க வந்து தலைமறைவு எதிரிகள் என்று குற்றப்பத்திரிகையில் வந்து அவர்களை எதிரிகளை கொண்டு வந்து விட்டார். அவங்கள சார்ஜ் ஷீட் போட்டார்.
காக்காதோப்பு பாலாஜி, சி சிங்கராஜா, திருவேங்கடம்.
அவர்களெல்லாம் வந்து குற்றவாளிகள் பட்டியலில் சேர்த்து விட்டார். அதனால வந்து ஒரு படுதோல்வின்னு சொல்றேன். இவர்களை குற்றவாளி பட்டியல் சேர்க்காமல் இருந்தால் அது தோல்வியாக கருதப்படும். குற்றவாளி பட்டியலில் இவர்களை சேர்த்து தேடப்படுகின்ற குற்றவாளி என்கின்ற அறிக்கையெல்லாம் வந்து முறைப்படி வந்து வெளியிட்டிருக்கிறாரு. அவங்க வந்து இந்த உள்ள சரண்டர் ஆகவில்லை என்றால் உங்களை வந்து அதுக்கு சிறப்பு பரிசு வழங்கப்படும் என்கிற அறிக்கையெல்லாம் வந்து முறைப்படி அருண் அவர்களால் வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஸ்டேட்டை விட்டு நாட்டை விட்டு வெளியில் சென்று விசாரிக்கிற அளவுக்கு இந்த போகவில்லை. அந்த இடத்துல வந்து ஒரு தயக்கம் அல்லது தடங்கள் அல்லது ஒரு இடைவெளி இருந்தது. அந்த இடைவெளியை சிபிஐ கண்டிப்பாக நிறைவு செய்யும் என்று நான் நம்புகிறேன்.
சிபிஐ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல ஜெயிச்சிருச்சுன்னா அருண் தோத்துட்டாருன்னு தானே அர்த்தம். ஆனா ஒரு போலீஸ் ஆபீசரா தனக்குள்ள ஒரு ஈகோ இருக்கும்ல, அந்த ஈகோவுக்கு அருண் ஐபிஎஸ் என்ன பதில் சொல்லுவாரு தன்னுடைய வாழ்நாள்ல?
திரு அருண் ஐபிஎஸ் அவர்கள் நான் போட்ட ரோடில் சிபிஐ வந்து டிராவல் பண்ணதுனால தான் இது ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லுவார்.
ஆனா அருண் ஐபிஎஸ் அந்த கேஸை கம்ப்ளீட் பண்ண முடியல, சக்சஸ் பண்ண முடியல,
கம்ப்ளீட்டா சம்பவ செந்திலையும் மொட்டை கிருஷ்ணனையும் வந்து சார்ஜ்
ஒரு கட்டத்துல வந்து நின்னுட்டாரு. அருண் ஐபிஎஸ்னாலேயே செயல்பட முடியலங்கிறது தானே இங்க எல்லாரும் முன்வைக்கக்கூடிய ஒரு வாதமா இருக்கு.
இல்லை தகுதியுள்ள டைரக்டர் ஜெனரல் போலீஸ் வந்து 8 பேர் இருக்கும்போது அவர்களுக்கு ஜூனியராக இருக்கிற ஒருவர் வந்து இங்கே வந்து பொறுப்பு டிஜிபியாக நியமிக்கிற அளவிற்கு அரசியல் சக்தி மேலோங்கி இருக்கிறது. இந்த அரசியல் சூழ்நிலையில் வந்து அருண் வந்து மேக்சிமம் என்ன பிளே பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். அதனால அருண் வந்து வெற்றியாளர்.
இதுவரை சென்னை கமிஷனரா இருந்தவர்கள் செய்ய முடியாத விஷயங்களை அருண் செஞ்சிருக்காரு.
அருண், ஆமாம், அருண் செஞ்சிருக்கார்.
அதனால அருண்
அருண் வெற்றியாளர். இதோ நீங்கள் கண்டிப்பாக வந்து நான் சொல்கிறேன், உங்களுக்கு ஒருவேளை இல்லை
இல்ல திரும்ப திரும்ப கேட்டாதான் உங்ககிட்ட இருந்து பதில் என்னால வாங்க முடியும்.
ஊடகவியலாளர்ங்கிற முறையில் நீங்கள் உள்வாங்கிற விஷயமும் எந்த இன்றைய அரசியல் சூழ்நிலையும் அதிகார சூழ்நிலையும் எப்படி இருக்கிறது, இந்த சூழ்நிலையில் வந்து எவ்வளவு தூரம் ப்ளே பண்ண முடியும் மேக்சிமம் அப்படின்னா 99 அப்படின்னா 101% வந்து அருண் ப்ளே பண்ணிட்டாரு. அதுக்கு மேலே அவரால் ப்ளே பண்ண முடியாது.
அரசியல் அழுத்தங்கள் காரணமா?
நோ, அவ்வளோதான் ப்ளே பண்ண முடியுமா, அவ்வளோ பண்ணிட்டாரு.
அது அரசியல் அழுத்தங்கள் காரணமான்னு <laughs> ஓகே.
எவ்வளவு ப்ளே பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணிட்டாரு. அதை நீங்கள் அரசியல் அழுத்தம்னு எடுத்துக்கிறீங்களோ, அது உங்களோட டெர்மினாலஜி.
இப்ப பொதுமக்களுடைய கேள்வி இந்த இடத்துல என்ன இருக்குன்னா, ஆம்ஸ்ட்ராங்க கொன்னது இவர் தான் அவர் தான் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒரு புரிதலோட இருக்காங்கல்ல.
உங்கள்கிட்ட
ஆம்ஸ்ட்ராங்களுடைய மனைவிக்கு தெரியுமா இன்னார் தான் நம்மளுடைய கணவரை திட்டம் போட்டு கொன்னாங்க? அப்ப அந்த அரசியல்வாதிகளை பத்தியோ இப்ப தெரியுமா?
அப்ப தெரியாது, இப்ப தெரியும்.
அப்ப ஆம்ஸ்ட்ராங் கூட இருக்கிற அவங்களுடைய ஆம்ஸ்ட்ராங்களுடைய தொண்டர்களுடைய அவருடைய ரசிகர்களுக்கு, அவருடைய ஆதரவாளர்களுக்கு அத்தனை பேருக்கு தெரியும் யாரு நம்பர் 1 குற்றவாளி அப்படின்னு.
அவங்க ஆதரவாளர்கள் அத்தனை பேருக்குமே தெரியும். இல்லை உங்ககிட்ட கூட சொல்லிட்டாங்களே.
ஏங்கிட்ட நீங்க என்ன கொத்து விடுறீங்களே?
உங்ககிட்ட கூட அது யாருன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான்
என்கிட்ட யாரும் சொல்லல, எனக்கு எதுவும் தெரியாது.
அந்த ரெண்டு பேர்த்து பேரை நீங்கள் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கோம். உங்களுக்கும் தெரியும் அந்த ரெண்டு பேரும், எங்களுக்கும் தெரியும் சொல்லிட்டு இருக்கோமே. அது வந்து ஊர்ஜிதப்படுத்தாமல் வந்து நம்ம ஊருக்கு சொல்ல முடியாதுங்கிறதுனால நம்ம நீதிமன்றம் தான் அதை சொல்லணும், காவல்துறை தான் சொல்லணும்.
அது நீதிமன்றம் தான் அதை சொல்லணும், அல்லது காவல்துறை தான் சொல்லணும். ம்.
அதனால அவர்களுக்காக அவர்கள் சொல்ல வேண்டிய காலகட்டம் கண்டிப்பாக வரும். உண்மை ஒரு நாள் வந்து, உண்மை ஒருபோதும் உறங்குவதில்லை, நீண்ட காலம் உறங்குவதில்லை. சில காலம் வந்து சிலர் ஜெயிக்கலாம், பல காலம் பலர் ஜெயிக்கலாம். ஆனால் நிரந்தரமாக கெட்டவங்க ஜெயிச்சுட்டே இருக்க முடியாது அப்படிங்கிறது தான் வந்து இயற்கை நீதியுடைய கட்டளை.
உண்மை.
அந்த கட்டளை யாருமே மீற முடியாது. உங்களுக்கு சொல்லப்போனால் இதில் என்ன சொல்ல போனோன்னா, நீங்கள் இதுக்கு முன்பு நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தில் நடந்த கொலையில் கைது செய்யப்பட்ட அருண்குமார் எப்படி கொலை செய்யப்பட்டாரோ அந்த கொலையை நடத்தியவர்கள் யாருமே இப்பொழுது நிம்மதியாக வாழவில்லை. அவர்கள் அரசியலிலே அனாதையாக்கப்பட்டிருக்கிறார்கள், வாழ்க்கையில் ஓரங்கட்டப்பட்டிருக்கிறார்கள். எனவே அங்கிருந்து ஆட்டுவிக்கிற ஒரு சக்தி இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறது. உண்மை ஒரு நாள் வெளிச்சத்துக்கு வரும்.
இல்ல, நீங்க சொல்றதை பார்த்தா ஆம்ஸ்ட்ராங் கொலையில சம்பந்தப்பட்ட அந்த 2 அரசியல்வாதிகளும் அரசியலிலும் அனாதையாக்கப்படுவார்களா? நிம்மதியான
அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை.
வாழ்க்கை இனிமேல் இருக்காதா?
இல்லை இல்லை, செய்திருப்பவர்கள் யாராயிருந்தாலும், அந்த கொலைக்கு துணை போவர்கள் யாராயிருந்தாலும் பிரபஞ்சம் விட்டு வைக்கப் போவதில்லை அப்படிங்கிறது தான் வந்து நேற்றைய வரலாறு.
சிபிஐ கட்சிக்கு, சிபிஐக்கு போனதால.
அது அவர்களுக்கும் பொருந்தும்.
ம், ம்.
நான் வந்து காவல்துறையில் பல்வேறு முறை என்கவுண்டர் செய்வதற்கான வாய்ப்பு கிடைத்த போதிலும் உயிரை எடுப்பதற்கான அதிகாரம் கொடுத்தவனுக்கே உண்டு அப்படின்னு எனக்கு ஒரு இருக்கு. அந்த யாரெல்லாம் வந்து உயிரை எடுத்தார்களோ அவர்கள் வந்து ஒரு காலகட்டத்தில் அந்த சக்தி, அதாவது உண்மை என்கின்ற ஒரு சக்திக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமைப்பட்டவர்கள்.
கடவுளுக்கு
நான் வந்து பதில் சொல்லப்பட வேண்டியது, நான் பதில் சொல்ல வேண்டியதில்லை.
என்கவுண்டர் பண்ண போலீசாரே இறைவனுக்கு பதில் சொல்ல வேண்டிய சூழல் இருக்குன்னா, அரசியல்வாதிகளுக்கும் ரவுடிகளுக்கும் கொலைகாரங்களுக்கும் எவ்வளவு தூரம் கடவுளுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கும்.
எல்லாருமே வந்து உண்மைக்கும் இயற்கை நீதிக்கும், உண்மைக்கும் உண்மையும் இயற்கை நீதியும் ஒரு நாள் அவர்களை தண்டித்தே தீரும், தண்டித்தே தீரும். எனவே அந்த இடத்துக்கு நான் ப்ளே பண்ணவே இல்லை, எனவே பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே. நிறைய அட்வொகேட்டும் சம்பந்தப்பட்டிருக்காங்கல்ல ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு.
அதில் இதுக்குள்ளேயே 10 அட்வொகேட் இருக்காங்களே, இதுக்குள்ளே 10 அட்வொகேட் இருக்காங்க இல்லையா?
இதுக்குள்ளே வந்துட்டாங்க 10 அட்வொகேட். அவ்வளோ பேருமா எதிரியா? துரோகம் தான் இது, துரோகமா அல்லது பகையா?
இல்லை, இது வந்து பகை அப்படிங்கிறது வந்து எல்லா அரசியல்வாதிக்கும் இருக்குத்தான், அல்லது எல்லா தொழிலதிபருக்கும் இருக்கும். தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகள், சிறிய அரசியல்வாதி, பெரிய அரசியல்வாதி எல்லாருக்குமே வந்து பகை இருக்கத்தான் செய்யும். ஆனால் இவ்வளவு பேர் வந்து பகைவர்களாக இருந்த போதிலும் அவர்கள் எப்படி எதிர்கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னு அவங்க நிலையிலிருந்து நான் பார்க்கும்போது, இது கொலைபாதக செயலாக அமையாமல் அவரை எப்படி வேண்டுமென்றால் நீங்கள் எதிர்த்திருக்கலாம்.
சரி, அதாவது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல 10 அட்வொகேட் சம்பந்தப்பட்டிருக்காங்க, அது தொழில் போட்டி என கூட எடுத்துக்கலாம். ஆனா அரசியல்வாதிகள் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னா நம்மளால சம்பாதிக்க முடியலையே அப்படிங்கிறது காரணமா, இல்லாம போனாதான் நம்மளால இங்க வாழ முடியும், சர்வே பண்ண முடியும், ஓட் பேங்கிங் உயர்த்த முடியும் அப்படிங்கிற காரணமா, அல்லது அந்த இடத்துல ஒருவேளை முதலமைச்சர் வேட்பாளரே அந்த இடத்துல போட்டிட்டா அவரே தோற்க இருக்கக்கூடிய சக்தியா ஆம்ஸ்ட்ராங் இருக்காரு அப்படிங்கிறதுலாம் காரணமா, இந்த மாதிரி இன்னும் சில கேள்விகள்லாம் இருக்கே, எது காரணம்?
நீங்கள் இப்போ கேட்டிருக்கிறது வந்து million dollar question. Million dollar question அப்படின்னா ஊடகத்துக்கு தெரியும். இதில் நான் எவ்வளோ தூரம் வெளியில் சொல்லணும், எவ்வளோ தூரம் சொல்லக்கூடாதுன்னு இருக்குது. ஆம்ஸ்ட்ராங் வந்து இப்போ ஒரு கோடு இருக்குமானால் அந்த கோட்டுக்கு பெருசாக இன்னொரு கோடு போட்டாக வேண்டும். இந்த கோடு சிறியதாக வேண்டும் என்று யார் நினைத்தார்கள், அல்லது இந்த கோடு இருக்கவே கூடாது என்று யார் நினைத்தார்கள் என்றால், இந்த பெரிய கோடை போட நினைத்தவர்கள் தான் வந்து இந்த சிறிய கோட்டை இல்லாமல் செய்தார்கள்.
இந்த சிறிய கோடு ஆம்ஸ்ட்ராங்னு எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க, அந்த பெரிய கோடு யாருங்கிற கேள்வி
நீங்கள் தான் சொல்லணும்.
இல்ல. உங்களை ஏதாவது
இதான் இது இது வந்து லாபமா அரசியல் அதிகாரமா அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். என்னங்க, இந்த வீழ்ச்சி யாருக்கு லாபமோ அவருடைய செயல். இதுக்கு மேலே விளக்கமாக சொல்லணும்னா நீங்கள் தனியாக வாங்க சொல்கிறேன்.
இல்ல, உங்ககிட்ட திரும்ப திரும்ப ஒரு கேள்வியை போட்டு வாங்கினது காரணமே ஏதாவது பதில் வாங்கிட மாட்டோமா அப்படின்னு.
இல்லை இல்லை நீங்கள் குமுதம் ஆனந்த விகடன் பல்வேறு பெரிய ஊடகங்களில் பயணம் பண்ண உங்களை போன்ற ஆண்டுகள்லாம் உங்களை போன்ற ஆட்களை சமாளிப்பதற்கு அளவுக்கு எங்களுக்கு திறமை இருக்கிறதுங்க நாங்கள் ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்கு. எனவே நம்ம வந்து இந்த அளவில் இயற்கை நீதி ஒரு நாள் தெய்வம் நின்று கொள்ளும் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அது செஞ்சவங்க யாருமே வந்து நீண்ட நாட்கள் வந்து நிம்மதியாக வாழ்ந்து விடவில்லை.
நிச்சயமா.
இயற்கை நீதி என்றாவது ஒரு நாள் அவர்களை தோல்வி செய்யும், அப்போது உலகத்துக்கு புரியும்.
இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி நிறைவா இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை பொறுத்த வரைக்கும் சென்னை மாநகர கமிஷனர் அருண் ஐபிஎஸ் ரொம்ப தன்னால் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப திறம்பட செயல்பட்டு இருக்காரு. இந்த தருணத்துல தான் கேஸ் அவர் கைவிட்டு போயிருக்கு. பரவாயில்ல, அவருக்கு இந்த வீடியோ மூலமா ஒரு WhatsApp சொல்லிக்கலாம். நீங்களும் நிறைய விஷயங்கள் அவரை பத்தி நிறைய பெருமையா சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு அவர் பண்ணியிருக்காரு.
ஏன்னா அவர்கிட்ட நான் திரு அருண் ஐபிஎஸ் கிட்ட வந்து 2 முறை நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அவர் என்னுடைய மாவட்டத்துக்காரராக இருந்த போதிலும் அவர் ஒருபோதும் எனக்கு சலுகை காட்டியதே இல்லை. சலுகை காட்டல. என்னுடைய வேலை திறனை பார்த்து பல முறை அவர் ரசிச்சிருக்காரு. அது மாதிரி அவருடைய வேலை திறமையை பார்த்து தான் நான் ரசிக்கிறேன் இல்லையா, அவர் பர்சனாலிட்டிக்கோ அவர்கிட்ட ஏதாவது
இல்ல, இந்த வீடியோவில் ஏன் அருண் ஐபிஎஸ் திரும்ப திரும்ப நான் அடிப்படையாக வச்சு கேள்வி கேட்டேன் அப்படின்னா, நீங்க அருண் ஐபிஎஸ் மேல மிகப்பெரிய ஒரு மரியாதை வச்சிருக்கீங்க. நான் இப்படி கேள்வி கேட்டால் கண்டிப்பா உங்கள்கிட்ட ஏதோ ஒரு வகையில பதில் வாங்கிட முடியும்னு முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணேன். ஏதோ முடிஞ்ச அளவுக்கு ஏதோ சொல்லியிருக்கீங்க.
வெற்றி பெற்றீர்களா? வெற்றி பெற்றீர்களா?
மக்கள் தான் சொல்லணும். நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. கண்டிப்பா மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில பயனுள்ளதா இருக்கும். ஆம்ஸ்ட்ராங்கை பிடிச்சவங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்ம நம்புறோம். மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.